ஹலோ மக்களே, welcome back to நம்ம சேனல். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா ஆரம்பத்திலேயே பரோட்டாவை காட்டுறாங்க அப்படின்னு தான் பார்க்குறீங்க. ஃபஸ்ட்டு வந்து வயிற்றை நப்பிக்கணும். அதாவது பந்தியில் உட்காந்து தொந்தி நப்புற மாதிரி நம்ம வயிற்றை நப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஃபாரின் கரன்சி காட்டுறாங்க தானே பார்க்குறீங்க. ஆமாங்க மக்களே, இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம துபாயோட ஃபாரின் கரன்சி தான் இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயோ ஃபாரின் கிளம்பிட்டீங்க அப்படின்னு தானே பார்க்க போகிறீங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க, நம்ம வந்து சென்ட் ஆஃப் பண்ணுறதுக்காக வந்து கோயம்புத்தூர் சிபிஐ கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு வந்து நம்ம போயிருந்தோம். அங்கே வந்து நடந்தது என்ன, எப்படியெல்லாம் நம்ம போனோம் அப்படின்றத பற்றி தான் வந்து இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நமக்கு ஃப்ளைட்டு பார்த்தீங்க அப்படின்னா செவன் தேர்ட்டிக்கு வந்து ஃப்ளைட்டு. ஸோ அதனால் நம்ம வந்து ஏர்லி நைட் மிட் நைட்டே வந்து நம்ம கிளம்பியாச்சு நம்ம ஊர்லேருந்து. எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கேருந்து கிளம்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோட்லேருந்து வந்து நம்ம கிளம்பணும். ஈரோட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா கோயம்புத்தூர் போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் மெதுவாகவே தான் போனோம், ஸ்லோவாக போனோம். போகும்போது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெல்லாம் வந்து நம்ம அங்கே ரீச் ஆகியாச்சு. அதுக்கப்புறம் வந்து கார்லேயே வந்து வெயிட் பண்ணோம். போர்டிங் ஸ்டார்ட் பண்ணுற கொஞ்சம் லேட் ஆகும் அப்படின்றதால கார்லேயே வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இறக்கி விட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து உள்ளே அலோடு கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து அங்கே இறக்கி விட்டு கொஞ்சம் நேரம் வந்து அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அப்போ தான் நான் வந்து பார்த்தேன், அங்கே ஏர்போர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வடை நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா பத்து ரூபாய்க்கு வாங்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வடை நூறுரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. எனக்கு ஷாக் ஆயிடுச்சு, என்னடா ரெண்டு வடை நூறுரூவாயா அப்படின்னு. இது வந்து இந்த ஏர்போர்ட்டில் தானா இல்லை எல்லா ஏர்போர்ட்லேயும் இப்படி தான் நடக்குமா அப்படின்றது எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குற யாருக்காவது கண்டிப்பாக தெரியும், ஏர்போர்ட்டில் ஏர் ஏர்லைனில் வந்து போயிருப்பீங்க. உங்களுக்கு அதை பற்றி தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெண்டு வடை நூறுரூபா, பொங்கல் நூற்றி ஐம்பது இரநூறு சம்திங் இருந்துச்சு. எனக்கு கிளியராக தெரியல எவ்வளோன்னு, ஆனால் வடை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா டூ வடை பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூபா அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நம்ம ஊரில் பத்து ரூபாய்க்கே வாங்கி சாப்பிட்டுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்தாச்சு. சரி ஓகே. அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விட்டுட்டு உள்ளே வந்து அலோடு கிடையாது. ஸோ அதனால் நம்ம அங்கே செக்கிங்ஸ் வந்து போயிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு செக்கிங் வந்து நம்ம வெளியிலிருந்து பார்த்தோம். அதுக்கப்புறம் செகண்ட் செக்கிங், தேர்ட் செக்கிங் அப்படின்னு நிறைய போயிருக்கும் போல். நம்ம வந்து உள்ளே போகலை. அதோட கிளிப்பிங்ஸ் வந்து நான் அடுத்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். உள்ளே என்ன நடந்துச்சு அப்படின்றது நான் உள்ளே உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம விட்டுட்டு ரீ ரிட்டன் வந்து கிளம்பியாச்சு. கிளம்பி வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா செவன் ஓ கிளாக்கு. பார்த்தா உங்களுக்கு இது செவன் ஓ கிளாக் மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏகப்பட்ட மழை ரிட்டன் வரும்போது, இவ்வளோதான் இல்லை, எக்கச்சக்கமாக மழை. பெருந்துறையில் ரீச் ஆகும்போது வந்து டிரைவே பண்ண முடியல. ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எகைன் வந்து வண்டியை இது பண்ணோம்.
அவ்வளோ மழை. போகும்போது ஒரு சொட்டு மழை இல்லை, ரிட்டன் வரும்போது பார்த்திங்க அப்படின்னா மழை ஏகப்பட்ட மழை வந்துருச்சு. உங்கள் ஊரில் இது மாதிரி மழை வருதா, இப்போ கிளைமேட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கீழே கமெண்ட்டில் அதையும் சொல்லுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸும் தெரிஞ்சுக்குவாங்க. எந்த ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்கன்னு கீழே மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம வந்து இப்போ பெருந்துறை வந்து பக்கமாக ரீச் ஆகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஈரோடு பஸ் ஸ்டாண்டு போயிட்டு அங்கேருந்து யூட்டர்ன் போட்டு நம்ம வந்து எங்கே போனோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு போனோம். அங்கேருந்து அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு வந்து போயிட்டோம். இப் இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஈரோடு பக்கமாக நெருங்கியாச்சு. நெருங்கிட்டு ஏகப்பட்ட மழை வந்துருச்சு. ஈரோடு பாலத்துக்கடியிலே வந்து வண்டி ஸ்டாப் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிவிட்டு அங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஹவர் வெயிட் பண்ணோம். ஒன் ஹவர் இவ்வளோ தான் இல்லை, அடித்து நெகத்திருச்சு மழை. அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாகவே வந்து ட்ரைவ் பண்ணி வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். உங்களுக்கே வீடியோவில் தெரியும்னு நினைக்கிறேன் மழை எவ்வளோ தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் வந்து சரி ஓகே டைம் வந்து டென் ஓ கிளாக் பக்கமாக ஆயிடுச்சு, சாப்பிட்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து ஒரு ஹோட்டலில் ஸ்டாப் பண்ணி சாப்பிட்டோம். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன்னு சொன்னாங்க. கொஞ்சம் சூடாக கொண்டு வந்து கொடுத்தாங்க. சாப்பிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கு அடுத்து வரப்போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஏர்லைனில் எப்படி இருந்து அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். மேலேருந்து பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா இப்படி தான் வந்து வியூஸ் இருந்துச்சு, இருந்திருக்கும் போல். எனக்கு நம்ம ட்ராப் பண்ணவங்க, அதாவது ஐ மீன் என்னோடய அண்ணா வந்து மேலே எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி வீடியோ எடுத்து ஷேர் பண்ணாங்க. அதை நான் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இப்படி தான் வந்து மேலேருந்து வியூஸ் வந்து இருந்துச்சு. இது ஒரு ஃபென்டாஸ்டிக் வியூஸ். எல்லாத்துக்குமே வந்து ஒரு ஆசை இருக்கும், கண்டிப்பாக ஏர்லைனில் போகும்போது மேலே எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக யாராக இருந்தாலுமே வீடியோஸ் வந்து எடுப்போம். அப்படி ஒரு ஈகர்னஸ் தான் நம்ம சேனலில் இதை அப்லோட் பண்ணலாமே அப்படின்ட்டு நம்ம வந்து எடுத்திருந்தோம். ஃபுல்லாக வியூ பார்த்திங்க அப்படின்னா ஒயிட் கலரில் வந்து பனி மாதிரி இருக்குது, மேகமூட்டமாக. இவ்வளோ இதில் தான் வந்து இப்படி தான் வந்து போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசைகள் இருந்துச்சு, எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. அதை வந்து நேரில் பார்க்குற மாதிரி ஒரு வீடியோவில் வியூஸ் வந்து நான் இப்போ தான் வந்து பார்க்குறேன். இதே வந்து நைட் டைமாக இருந்துச்சு அப்படின்னா ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா லைட் வியூவாக இருக்கும், ஃபுல்லாக லைட்ஸாக தெரியும். இப்போ டே டைம் அப்படின்றதால வந்து இது அவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செவன் தேர்ட்டிக்கு வந்து இங்கே ஏறினாங்க. அங்கே பார்த்தீங்க அப்படின்னா லெவன் ஓ கிளாக் லெவன் தேர்ட்டிக்கு வந்து ரீச் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து ப்ராசஸ் வந்து அவங்க கம்பெனிஸ் அவங்க வந்து ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அவங்க வந்து பிக்கப் பண்ணுறது, ட்ராப் ட்ராப்பிங், பிக்கப்பிங், ஃபுட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்க பார்த்துட்டாங்க. So no issues, he's safe அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது இதுதான் வந்து நடந்துச்சு. அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஒரு நல்ல கண்டென்ட்டோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வந்து உங்கள்கிட்ட இருந்து நான் விடைபெறேன். Tata, bye, take care, have a nice day. சூப்பரான கண்டென்ட்டில் நெக்ஸ்ட் டைம் சந்திக்கிறேன். பாய்.